அத்திரா கடவுள் அறிவித்த போட்டியின்படி நன்மைகளின் தேவதையான எலேரா 2 முறை டைரஸ் இளவரசியை கொலை செய்ய முயற்சிக்க 2 முறையும் இளவரசியை காப்பாற்றி விடுகிறாள். எலேரா டைரஸுக்கு எதிரி யார் என மாயக்கண்ணாடியில் பார்க்க டைரஸ் மனைவியை காட்டுகிறது. காரணம் கேட்க காலம் பின்னோக்கி செல்கிறது. நிக்கோல் லூயிஸை காதலிக்கிறான். டைரஸ் நிக்கோலை வஞ்சகமாக கொன்று லூயிஸை திருமணம் செய்து கொள்கிறான். பின் ரகசிய இடத்திற்கு லூயிஸை அழைத்து வந்து பரம்பரை செங்கோல் கிரீடத்தை காட்டுகின்றான் டைரஸ். லூயிஸ் செங்கோல் கிரீடத்தை திருடி டைரஸ் அரசனாவதை தடுக்க திட்டமிடுகின்றாள். அதற்கு நிக்கோலின் நண்பனான போரிஸை பயன்படுத்துகின்றாள். போரிஸ் செங்கோல் கிரீடத்தை திருடி கடல் வழியாக நாகமலை தீவு செல்லும் போது கடற்கொள்ளையர்களிடம் சிக்கிக் கொள்கிறான். உயிர் தப்பிக்க கடற்கொள்ளையர்களிடம் கூட்டாளி ஆகிறான். போரிஸை தேடி கடற்படை கப்பலை கடலுக்கு அனுப்புகிறான் டைரஸ். செங்கோல் கிரீடம் திருட்டு போய்விட்டது என்பதை டைரஸ் மூலம் அறிந்த நதியா கால தேவதையிடம் திருடியது யார், கிரீடம் எங்கு உள்ளது என்று உன் கால கண்ணாடியில் எனக்கு காட்டு என்று உத்தரவிட்டாள். எல்டோரியா நாட்டின் வம்ச கிரீடம் திருட்டு போய்விட்டது. அதை திருடியது யார் என்றும் கிரீடம் எங்கு உள்ளது என்றும் உன் கால கண்ணாடியில் எனக்கு காட்டு என்று உத்தரவிட்டாள். அவளை ஏளனமாக பார்த்த கால தேவதை, எனக்கு நீ கட்டளையிட முடியாது, நான் உனக்கு கட்டுப்பட்டவள் அல்ல என்று கூறினாள். நீ எனக்கு கட்டுப்பட்டவள் அல்ல, ஆனால் நீ பொதுவானவள். நான் கேட்டால் அதை நீ நிறைவேற்றி தருவது உன் கடமை என நாதிய கூற, யார் விருப்பத்தை ஏற்பதும் ஏற்காமல் இருப்பதும் என்னுடைய உரிமை, அதில் யாரும் தலையிட முடியாது. இது யுரேகாவின் விதி. நீ என்னை கட்டுப்படுத்த முடியாது என கூறினாள். இவளிடம் அதிகாரம் செலுத்தினால் நடக்காது என்பதை புரிந்து கொண்ட நாதியா, உன்னிடம் அதிகாரம் செலுத்தவில்லை, அன்பாகத்தான் கேட்கிறேன். கிரீடம் இருக்கும் இடத்தை எனக்கு காட்டு, அதை யார் திருடினார்கள் என்பதையும் காட்டு என்று கெஞ்சும் குரலில் கூறினாள். அவளை சிரிப்புடன் பார்த்த கால தேவதை, உனக்கு என்னால் உதவ முடியாது. காரணம், நீ தீமைகளின் தலைவி. எனக்கு தீமை செய்பவர்களை கண்டால் பிடிக்காது. இதை கேட்ட நாதிய கோபத்துடன், தீமை இல்லாவிட்டால் நன்மைக்கு மதிப்பில்லை. எனக்கு உதவ முடியுமா முடியாதா என கோபத்துடன் கேட்க, உதவ முடியாது, முடிந்தால் நீயே கண்டுபிடித்துக்கொள் என்று கூறி வானத்தில் பறந்தாள். அவள் போகும் திசையை வெறுப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள் நாதியா. டைரஸிடம் நாளை வருகிறேன் என்று கூறிவிட்டேன். அதற்குள் எப்படி உண்மையை அறிவது? குழப்பத்துடன் நாதிய பாறையில் அமர்ந்தாள். மர வீட்டின் அருகில் ஓடிக்கொண்டிருந்த ஆற்றில் இருந்து சிறிய ஓடை பிரிந்து முழங்கால் அளவு நீருடன் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த ஓடை நீரில் காலை நனைத்தபடி இளவரசி ஜேன் இருந்தாள். அவள் கையில் ஒரு கிளி அமர்ந்து இருந்தது.
அருகில் இருந்த தரையில் இருந்த ஒரு கிளி இளவரசி ஜேனை பார்த்து கொண்டிருந்தது. கையில் அமர்ந்திருந்த கிளியை தடவி கொடுத்து கொண்டு இருந்த இளவரசி அந்த கிளியிடம் ஏதோ கேட்க, அதுவும் பதிலுக்கு அவளிடம் ஏதோ பேசிக்கொண்டு இருந்தது. இதை தூரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த ரேவன் அவள் கையில் இருந்த கிளியை கவனிக்காமல் அவள் யாருடன் தனியாக பேசிக் கொண்டிருக்கிறாள் என்று நினைத்து இளவரசி அருகில் வந்தான். அவன் அருகில் வந்ததைக் கண்ட கிளி இளவரசி கையில் இருந்து பறந்தது. அருகில் அமர்ந்திருந்த கிளியும் பறந்தது. அருகில் வந்த ரேவன் யாரிடம் பேசிக் கொண்டிருந்தாய் என கேட்டான். ரேவன் மீது பயம் சற்று விலகிப் போயிருந்த இளவரசி கிளியிடம் பேசிக் கொண்டிருந்தேன் என்றாள். கிளியிடமா என ஆச்சரியமாக ரேவன் கேட்க, ஆம், கிளியுடன் தான் பேசிக் கொண்டிருந்தேன். கிளிகளின் பாஷை எனக்கு தெரியும் என்று இளவரசி கூறினாள். அவள் கூறியதை நம்புவதா வேண்டாமா என்று ரேவன் குழம்பி போய் நின்றான். அவனிடம் இளவரசி, நான் சொல்லுவதை நீங்கள் நம்பவில்லையா என கேட்க, நம்பவில்லை என்றான் ரேவன். இப்போது பாருங்கள், கிளியை அழைக்கிறேன், அது என்னிடம் வரும் என இளவரசி கூறினாள். இளவரசி ஜேன் கையில் இருந்து பறந்து சென்ற கிளி பக்கத்தில் இருந்த மரக்கிளையில் அமர்ந்து இளவரசி ஜேனையே பார்த்து கொண்டிருந்தது. அதை பார்த்து கிளி பாஷையில் இளவரசி ஏதோ கூறினாள். இளவரசி அருகில் வந்த கிளி ரேவனை பார்த்துவிட்டு மீண்டும் சத்தமிட்டு மரக்கிளைக்கு சென்றது. இளவரசி ரேவனிடம், நீ என் அருகில் இருப்பதால் கிளி பயப்படுகிறது என்று கூறிவிட்டு மீண்டும் கிளியிடம் ஏதோ கூற, பறந்து வந்த கிளி இளவரசி கையில் அமர்ந்தது. அதை தடவி கொடுத்த இளவரசி மீண்டும் ஏதோ சொல்ல கிளி மீண்டும் பறந்து மரக்கிளைக்கு சென்றது. இதை அதிசயத்துடன் பார்த்து கொண்டிருந்த ரேவனிடம், பயப்படாதே, அவர் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டார் என்று கூறினேன். அதுதான் திரும்ப வந்தது என்று கூறினாள். இதை அதிசயத்துடன் பார்த்து கொண்டிருந்த ரேவன், இவள் சாதாரண பெண் அல்ல என்று மனதுக்குள் நினைத்துக் கொண்டு, உனக்கு எப்படி கிளிகளின் பாஷை தெரியும் என்று கேட்டான். நான் சிறு வயதாக இருக்கும் பொழுது வீட்டில் கிளி வளர்த்து வந்தேன். எங்கள் வீட்டுக்கு வந்த ஒரு நபர் உனக்கு கிளிகளை பிடிக்குமா என்று கேட்டார். நான் அவரிடம் மிகவும் பிடிக்கும் என்று கூறினேன். அப்படியானால் உனக்கு நான் கிளிகளிடம் எப்படி பேசுவது என்பதை கற்றுத் தருகிறேன் என்று கூறி என் தலையில் கை வைத்து ஏதோ மந்திரங்கள் கூறினார். அன்று முதல் கிளிகள் என்ன பேசுகிறது என்று எனக்கு புரியும். நான் கிளிகளிடம் பேச நினைத்தால் நான் பேச நினைப்பது கிளிகளின் பாஷையாக மாறிவிடும் என்று கூறினாள். அவளை வியப்புடன் பார்த்த ரேவன், அந்த நபர் இப்பொழுது எங்கு இருக்கிறார் என்று கேட்டான். தெரியாது. அதன் பிறகு நான் இதுவரை அவரை பார்க்கவில்லை என்று கூறினாள். இவளை சுற்றி பெரிய மர்மம் இருக்கிறது. அதை எப்படியாவது அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்த ரேவன் ஏதோ யோசித்தபடி அந்த இடத்தை விட்டு சென்றான். கால தேவதை தன்னை மதிக்காமல் தனக்கு எந்த உதவியும் செய்யாமல் சென்றுவிட்டாள் என கடும் கோபத்தில் இருந்த நாதியா இப்பொழுது துர்புத்தி தேவதையின் ஆலோசனை தனக்கு அவசியம் என்பதை உணர்ந்து துர்புத்தி தேவதையை அழைக்க, மறுநிமிடம் துர்புத்தி தேவதை அந்த இடத்துக்கு வந்தாள்.
என்ன விஷயம் என்று துர்புத்தி தேவதை கேட்க, எல்டோரியா நாட்டின் வம்ச கிரீடம் காணாமல் போய்விட்டதையும் அது எங்கே இருக்கிறது என்பதை அறிய கால தேவதையே கேட்டபொழுது அவள் தனக்கு உதவ மறுத்துவிட்டதையும் எல்டோரியா நாட்டில் நடந்ததையும் எல்லாரும் எனக்கு எதிராக கூட்டு சேர்ந்து சதி செய்கிறார்கள், அடுத்து என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை, அதுதான் உன்னை அழைத்தேன் என்று கோபத்துடன் கூறினாள். கிரீடம் இல்லாவிட்டால் டைரஸ் அரசனாக முடியாது என்கிறாய். உனக்கு இப்பொழுது கிரீடம் இருக்கும் இடம் தெரிய வேண்டும், அப்படித்தானே என்று கேட்க, ஆம் என்று நாதிய கூறினாள். அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. கடந்த காலத்தை அறியும் மாயக்கண்ணாடி கால தேவதையிடம் மட்டுமல்ல, வேறு ஒருவரிடமும் இருக்கிறது. எல்டோரியா நாட்டுக்கு வெளியே கபால தீவு என்று ஒரு தீவு இருக்கிறது. அந்த தீவில் கபால முனி என்ற மந்திரவாதி இருக்கின்றான். அவனிடம் ஒரு மாயக்கண்ணாடி இருக்கின்றது. அதிலும் கடந்த காலத்தை பார்க்க முடியும் என்று கூறினாள் துர்புத்தி தேவதை.